பெருமைப்படக்கூடிய விஷயமானு எனக்கு தெரியல. நான் கேஸ்க்கு எல்ஜிபிடிக்கு எதிரான கிடையாது. சந்தோஷமா இருங்க, தப்பே கிடையாது. பிடிக்காதவங்களை வற்புறுத்தாதீங்க. ப்ரைட் வாக்னு சொல்லி ஒண்ணு நடக்குது. ஸோ அது உங்களுக்கு ப்ரைட் வாக்னா பெருமையா இருக்கு அப்படின்னா ஆண்களுக்கு ஒரு pride walk அலோவ் பண்ணுங்க, எங்களுக்கு ஒரு ஒரு வாரம் விடுங்க. அது என்ன, அது அவங்களுக்கு மட்டும் ப்ரைட் வாக்னா அப்ப நாங்களாம் ப்ரைடே கிடையாது, நாங்க வாழ தகுதி இல்லாதவங்க.
வணக்கம், நான் உங்கள் தனுஜா. இடையில வந்து யூடியூப்ல தட்டிட்டு போகும்போது இவரோட இன்டர்வியூ பார்த்தேன். இவர் என்ன சொல்றாருன்னா வந்து திருநங்கைகளுக்கு LGBTQA+ மக்களுக்கு வந்து ப்ரைட் இருக்குல்ல, அது மாதிரி ஆண்களுக்கு ஏன் ப்ரைட் இருக்கக்கூடாது, நாங்களும் ப்ரைட் பண்ணணும். ஏன்னா வந்து நாங்க ஆணா இருக்கிறதுக்கு நாங்க பெருமை கொள்ளக்கூடாது, அப்ப நாங்க என்ன சிறுமையா இருக்கிறோமா அப்படின்னு கேட்கிறாரு. கண்டிப்பா உங்களுக்கு ப்ரைட் ரொம்ப முக்கியம். அந்த ப்ரைட்ல நீங்க நடக்க போறீங்கன்னா அந்த பதாகையை தயாரிச்சு கொடுக்க போறது வந்து பெண்கள் தான் முதல்ல தயாரிக்கணும், அடுத்து திருநங்கைகள், அடுத்து உங்களால பாதிக்கப்பட்ட திருநம்பிகள், தன்பாலிப்பாளர்கள் எல்லாருமே அந்த பதாகையை ரெடி பண்ணி தரோம். அதுல நீங்க நடங்க. அந்த பதாகையில நாங்க என்னத்தை போட போறோம்னா, அந்த இடையில வந்து ஒரு 15 பேர் குடும்பத்தினர் 15 பேர் சேர்ந்து 2 சிறுமிகளை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்க தெரியுமா, மாசக்கணக்கா. அதை வந்து ஒரு பதாகையில அடிச்சு தருவோம். அப்புறம் லிஃப்ட் ஆப்ரேட்டர் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ஸ்கூல் போயிட்டு வர ஒரு பொண்ணை வந்து அவரும் பாலியல் வன்புணர்வு செஞ்சு அவருக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி தொடர்ந்து ரொம்ப நாள் பண்ணிட்டு இருந்தாரு. அதை நாங்க பதாகையில அடிச்சிருவோம். அப்புறம் பக்கத்து வீட்டு பொண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சது மட்டும் இல்லாம வெளியில கூட்டு போய் மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி ஒருத்தன் கொன்னான் தெரியுமா, கொன்னுட்டு அவனை பிடிச்சி ஜெயில போட்ட பிறகு அவனை ஜாமீன்ல இருந்து கூட்டிட்டு வந்த அம்மா அப்பாவோடய சண்டை போட்டு அவன் பெத்த தாயை குத்திட்டு ஓடினான் தெரியுமா, அவனையும் பதாகையில அடிச்சு தரோம், அதையும் போடுங்க. அப்புறம் அமெரிக்காக்கு பிள்ளைங்களை போய் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்த 2 சீனியர் கப்பிள்ஸ், அவங்க வீட்டுல வேலை செஞ்சவனுங்களே தோட்டக்காரனுங்களே வந்து அவங்கள பணத்துக்காக வெட்டு வெட்டுன்னு வெட்டி கொன்னுட்டு அந்த பணத்தை தூக்கிட்டு வட இந்தியாவுக்கு ஓடி போனானுங்களே, அதையும் நீங்க அந்த பதாகையில எழுதணும். அது மட்டும் இல்லாம ஆஸ்பத்திரிக்கு வந்து, இது வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்க மாட்டேன், அந்த 90ஸ்ல நினைச்சு, ஆஸ்பத்திரிக்கு வந்து வந்த பேஷண்ட்ஸுக்கு வந்து மருந்தை கொடுத்துட்டு அந்த பேஷண்ட்ஸோட பாலியல் வன்புணர்வு பண்ணாரு ஒரு டாக்டர். அவரை பத்தி நீங்க வந்து கண்டிப்பா அந்த பதாகையில கொண்டு போனீங்கன்னா பெருமை கொள்றீங்களா ஆனா இருக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, மாய்ஸ்சரி பிணவரையில வந்து கொண்டு வந்து போடுற பிணத்தை வந்து குடிச்சு போட்டு புணர்றீங்க பாருங்க பிணத்தோட கூட, அதையும் நீங்க ஆணா இருக்க பெருமை கொள்றோம், நீங்க அதையும் அந்த பதாகையில கொண்டு போகணும். உங்க வீட்டு பொண்ணு ஒருத்தனை காதலிச்சுட்டா, ஆணை காதலிச்சுட்டா, திருநங்கி திருநம்பி LGBTQIA+ மக்களை காதலிக்கிற ஒரு சகா ஆணை ஹெட்ரோசெக்சுவல் ரீதியா காதலிச்சுட்டான்னா அவன் ஜாதி குறைஞ்சவனா இருந்தா நடு ரோட்ல வச்சு உங்க வீட்டு பொண்ணையும் அவனையும் வெட்டுறீங்க பாருங்க. இது நீங்க ரொம்ப மிகப்பெரிய பெருமையா கொண்டு தெரியணும். உங்க கலாச்சாரத்தை நீங்க இவ்வளவு நாள் கட்டி காத்து வளர்க்குறீங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு வன்முறை, ஒரு வஞ்சம், ஒரு கொடூரமான ஒரு கலாச்சாரம், நகைக்காக வயசான அம்மான்னு கூட பார்க்காம நடு ரோட்ல அறுத்துட்டு போறீங்க பாருங்க. சிசிடிவி கேமரால எல்லாமே பாக்குறோம் நாங்க, எல்லா வீடியோஸும் போல வருது. நகைக்காக அறுத்துட்டு போறீங்க, அவசரமா குடிச்சிட்டு கார் ஓட்டும் போது பாட்டி தாத்தான்னு கூட பார்க்காம அடிச்சு பொணமா தூக்கி பறக்க விட்டுட்டு போறீங்க பாருங்க. அது கூட பரவாயில்லைங்க. இந்த வருஷம் தைப்பூசம் டைம்ல கோயம்புத்தூர்ல ஒரு படிச்ச திருநங்கைய தப்பா வேற யாரையோ குத்த வந்து அந்த திருநங்கையை குத்து குத்து குத்துன்னு உடலெங்கும் எங்கெங்கேயோ குத்தி கொன்னுட்டு போனீங்க பாருங்க. நீங்க பெருமை கொள்ளணும். இந்த மாதிரி ஒரு ஈத்திர பிறவியா, ஈன பிறவியா, ஒரு கேவலமான பிறவியா, அந்த பூமியை வந்து ஒரு ஒரு கொடூர பூமியா மாத்தி வச்சிருக்க ஒரு பிறவியா நீங்க பிறந்ததை நினைச்சு நீங்க பெருமை கொண்டுதான் ஆகணும்.